செபதேயுவின் மகன் யாக்கோபு. யோவானின் சகோதரனே இந்த யாக்கோபு. யாக்கோபுவின் பணி பெரும்பாலும் ஸ்பெயின் நாட்டில் நடந்ததாக வரலாறு கூறுகிறது. ரோமர்களின் ஆளுகைக்குள் இருந்த ஸ்பெயின் நாட்டில் யூதர்கள் ஏராளமாக இருந்தார்கள். இவர்கள் பலர் அடிமைகளாக பிடித்து செல்லப்பட்டவர்கள். அவர்களிடையே யாக்கோபு இறைவனின் போதனைகளை எடுத்துரைத்து நம்பிக்கையூட்டினார். ஸ்பெயினில் தன்னுடைய போதனைகளை முடித்த பின் மீண்டும் எருசலேமுக்கே திரும்பினார் யாக்கோபு. அங்கும் தன்னுடைய போதனைகளை தொடர்ந்தார். இயேசுவையே சிலுவையில் அறைந்த கூட்டம் அங்கே இருந்தது. யாக்கோபுவை அவர்கள் விடவில்லை. தலைமை சங்கத்துக்கு இழுத்து செல்லப்பட்டார் யாக்கோபு. அவர் அங்கும் தன்னுடைய போதனையை செய்தார். அவரை கட்டி இழுத்து சென்ற படைவீரனே இவருடைய போதனையில் ஈர்க்கப்பட்டு மனம் மாறினார். கூடியிருந்த எதிர்ப்பாளர்களின் முன்னிலையிலேயே அந்த படைவீரன் யாக்கோபின் முன்னால் மண்டியிட்டு தன்னை மன்னிக்குமாறு வேண்டினான். யாக்கோபு அவனை முத்தமிட்டு உனக்கு அமைதி உண்டாகட்டும் என்றார். கூடியிருந்தவர்களின் கோபம் விஸ்வரூபம் எடுத்தது. இயேசுவை கொன்ற ஏரோது மன்னனின் மகன் ஏரோது அகரிப்பா அப்போது ஆளுநனாக இருந்தார். அவன் யாக்கோபையும் அந்த படை வீரனையும் ஒன்றாக கொலை செய்யுமாறு ஆணையிட்டான். இருவரும் ஒரே நேரத்தில் சிரச்சேதம் செய்யப்பட்டார்கள்.